தயவு செய்து ஆண்டுடைய நாமத்தை நீங்கள் வீணிலே வழங்கக்கூடாது. தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். வசனம் இருக்குங்களா? மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். ஒரு முறை நிறைய பேர் கார்ல போறதுக்கு எல்லாரும் ஏறி உட்காந்துட்டு இருந்தாங்க. அது அப்போ அந்த கார் ஓட்டுநருடைய அம்மா வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, தயவு செய்து நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஆண்டவர் உங்க கூட வரட்டும். அதுக்கு அந்த அந்த வாலிப சகோதரி சொன்னா, அம்மா இங்க கடவுள் வர்றதுக்கு எங்களுக்கு சீட்டு கிடையாது, ஃபுல்லா இருக்கு, அவரால் எங்களை எல்லாம் ஏட்டுன்னு போக முடியாது. அப்படி அவர் வரணும்னா இங்க உள்ள ஒரு சின்ன ஒரு பெட்டி வச்சுக்கிறேன் பாருங்க பக்கத்துல, அந்த பெட்டிக்குள்ள தான் இருக்கணும். அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னா முட்டை, எக் பாக்ஸ் அப்படின்னு தெரியுங்களா? முட்டை வச்சிருக்கிற ஒரு பெட்டி ஒன்று இருக்கு, அதுதான் இருக்குது, வேற எதுவுமே இடம் கிடையாது. இயேசுநாதர் வரணும்னா அது உள்ளதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போயிட்டாங்க. போன உடனே என்ன செஞ்சாங்கன்னா, பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட், கிரஷ் பண்ணி அந்த அப்படியே அந்த வண்டியை வந்து அப்படியே நசுங்கிடுச்சு. நசுங்கி உள்ள இருக்கிற எல்லாருமே செத்துட்டாங்க. அந்த பாக்ஸ் மட்டும் ஒண்ணுமே ஆகல, அப்படியே இருந்துச்சு. பாக்ஸை திறந்து பார்த்தா அது உள்ள முட்டை ஒண்ணு கூட உடையல, அப்படியே இருந்துச்சு, இன்டாக்ட். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார்.